கடகராசி அன்பர்களே, போதுமான பணவரவு இருக்காது என்பதால் சிலர் கடன் வாங்கவும் நேரும். குடும்ப விவகாரத்தில் உறவினர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். பழைய கடன்களை திருப்பித் தருவீர்கள். கடையை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் அனுகூலமாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன நிம்மதி இருக்காது. அலுவலகம் செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளை கூடுதல் அக்கறையுடன் செய்ய வேண்டும். அதிர்ஷ்டம் தரும் தேதிகள் 5, 8. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 9, 2. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர்.